கொபேகன பிரதேச சபையின் கன்னி அமர்வு இன்று இடம்பெற்றது. வடமேல் மாகாண ஆளுநர் சஞ்சீவனி ஹேரத் தலைமையில் இடம்பெற்ற அமர்வில் தவிசாளர் தெரிவுக்காக ரகசிய வாக்கெடுப்பு இடம்பெற்றது. வாக்குச்சீட்டை புகைப்படம் எடுத்தமை தொடர்பில் அதன்போது பதற்றமான சூழல் உருவானதை அடுத்து வாக்கெடுப்பு ரத்து செய்யப்பட்டு மீள வாக்கெடுப்பு இடம்பெற்றது.
ඔබතුමාට මගේ ෆෝන් එක පොදුයි. හරිද?
දැන් ඡන්දයක් පවත්වන්න අවශ්‍ය බලතල දීලා තියෙන්නේ පළාත් පාලන කොමසාරිස්ට. ඒ අනුව මගේ කාර්ය මණ්ඩලය තමයි තීන්දුව කරන්නේ කරන්නේ මොකද්ද කියලා.
தேசிய மக்கள் சக்தியின் ஆனந்த பண்டித ரத்ன தவிசாளராக 9 வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டார். புலனறுவை மாநகர சபையின் கன்னி அமர்வு புதிய நகரபிதா லலித் திசகுமார தலைமையில் இடம்பெற்றது. குறித்த மாநகர சபையின் அதிகாரம் 10 உறுப்பினர்களை கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்தியிடம் காணப்படுகிறது. எதிர்க்கட்சிக்கு 4 உறுப்பினர்களே உள்ளனர். மெதும்பர பிரதேச சபையின் செயற்பாடுகள் புதிய தலைவரின் தெரிவுடன் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தவிசாளர் 11 வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். 6 வாக்குகள் செலுத்தப்படவில்லை. ரவீந்த் பிரபாத் தவிசாளராகவும் காமினி பியால் உப தவிசாளராகவும் தெரிவு செய்யப்பட்டனர். ஜாயல பிரதேச சபையின் கன்னி அமர்வு தேசிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பிரசாந்த் நிரோஷன் ஹப்புஹாமி தலைமையில் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தி ஜாயல பிரதேச சபையில் 27 உறுப்பினர்களையும் எதிர்க்கட்சி 18 உறுப்பினர்களையும் கொண்டுள்ளது.